மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய மூன்று இடங்கள்ல சந்திரனுடைய இயக்கம் இருக்கிறது. மிக முக்கிய பயிற்சியாக ஆடி மாதம் முதலாம் நாள் ஏழாம் இடத்திற்கு அங்கே எட்டமாதிபதியாகிய சூரியன் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே புதன் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்க ராசிநாதன் சனி வந்து மூன்றாம் இடத்துல ஏழரை சனி முடிந்த நிலையில் இருப்பது மிகப்பெரிய யோகம். என்னங்கையா யோகம் யோகம்னு சொல்றீங்க, ஒன்றும் யோகம் இருக்கிற மாதிரி தெரியலைங்களே, ஏழரை சனி முடிஞ்சு தா தானே ரெண்டு மூணு மாசம் ஆச்சு ஒன்றும் நடக்கலேன்னு சொல்றவங்களுக்கு கஷ்டம் உடனே வரும், கஷ்டம் உடனே தெரியும். ஆனால் நம் நல்லதுன்றது மெதுமெதுவாகத்தான் நம்மை சுற்றி படரக்கூடிய ஒரு அமைப்பு. மெதுமெதுவாக வந்து அது முழுக்க நம்ம பக்கத்துல வரும்போது தான் நமக்கு ஜாலியா இருக்கும். ஆக நல்லது மெதுவாகத்தான் நடக்கும் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்தாலே போதும். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம், கடந்த சில வருடங்களாக மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய தொல்லைகள் இருந்ததோ அது உங்க வாழ்க்கையில திரும்ப வரவே போறதில்லை. ஏன்னா இன்னும் ஒரு இருபத்தி ஏழு வருஷம் சுற்று இருக்கு. அந்த இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு நீங்க வரக்கூடிய அமைப்புல எல்லாவற்றையும் ஒரு ரவுண்ட் அனுபவிச்சே மகர ராசிக்காரர்கள் இப்போது நடுத்தர வயதில் இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் முடித்திருப்பீர்கள் என்பதால் இனிமேல் உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லை என்பதே ஒரு ஆறுதலாக, ஜோதிடம் ஒரு ஆறுதலாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது உழைப்பிற்கேற்ற கூலி கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் வந்திருக்கு. முதல்ல வாரத்தின் ஆரம்பத்துல திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஏதாவது ஒரு பணம் வர போறோம். யார் வீட்டு பணமா இருந்தாலும் பாக்கெட்ல இருக்கும். ஒரு ரொட்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரொட்டேஷன் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வியாழக்கிழமை புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அவர் வலிமையாக ராசிநாதனோடு சேருவார். அந்த நேரத்தில் நல்ல உதவியாளர்கள், நல்ல வேலைக்காரர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே ஆரம்பித்திருக்கின்ற தொழில் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய அமைப்பு, புதிய கிளைகள் திறக்கக்கூடிய அமைப்பு, வளர்ச்சிக்கான முதலீடுகள் கடனாக பெறக்கூடிய அமைப்புகள் என ஒரு காசு பணம் கடன் வாங்குறதா இருந்தாலும் சந்தோஷமா வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கின்றன. வாரத்தின் கடைசி நாட்கள்ல காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகமாகக்கூடிய தன்மைகள். சிலருக்கு வாழ்க்கை துணைவர் யார் என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக வாரமாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.